ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு சின்ன மோட்டிவேஷ்னல் வீடியோ தான். பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, பிடிக்கலைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஒரு லைனிங் பிளவுஸ் ஸ்டிச்சிங் வந்து பார்த்துக்கிட்டு நான் எனக்கு தெரிஞ்ச என்னுடைய அனுபவங்களை உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். தையல் தொழிலில் முயற்சி செய்தால் முடியாதது எதுவுமே இல்லை. நீங்கள் கண்டிப்பாக வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அதை உங்களை வேற ஒரு இடத்துல போய் கண்டிப்பாக உட்கார வைக்கும். ஏன்னா முயற்சி செய்ய செய்ய தான் எந்த ஒரு தொழிலுமே நம்ம வந்து முன்னேற முடியும். ஆனால் அதுக்கான கடின உழைப்பு அப்படின்றது ரொம்ப அதிகமாக வந்து இருக்குது. ஏன்னா எந்த ஒரு தொழிலையுமே வந்து நம்ம உழைப்பை போடாமல் முன்னேற முடியாது. உழைப்பு அப்படின்றது சும்மா வேலை செய்கிறது அப்படின்றது கிடையாது. அதுக்கான ஹார்ட் ஒர்க் அப்படின்றது கண்டிப்பாக வந்து இருக்குது. இப்போ வந்து நான் டெய்லரிங் வந்து பண்ணிகிட்ருக்கேன். டெய்லரிங்கில் இன்றைக்கி நான் ஒரு சின்ன இடத்துல வந்து இருக்கேன் அப்படின்னா அதுக்கு என்னுடைய ஹார்ட் ஒர்க் தான் வந்து மெயின் காரணமாக வந்து இருக்குது. அதாவது ஒரு வேலை மட்டும் பண்ணாமல் பல வேலைகள் வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். அதுவும் தையல் தொழில் சம்மந்தப்பட்டதே வந்து பல வேலைகள் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஒரு வேலை மட்டும் பார்க்கும்போது நமக்கு ஒரு சம்பளம் தான் வந்து வரும். அதுவே பல வேலை பார்க்கும்போது நாலு இது நாலா பக்கமும் நமக்கு அது வந்து கண்டிப்பாக பணத்தை வந்து அதிகப்படுத்த வாய்ப்பு நிறையவே வந்து இருக்குது. அதனால் நீங்கள் வந்து ஒரு தையல் தொழில் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா வெறும் blouse மட்டும் தைக்கிறேன், இல்லை வீட்டு வேலைகள் மட்டும் வந்து பார்க்குறேன் அப்படின்றது இல்லாமல் அந்த தையல் தொழிலில் இன்னும் உங்களை வேறு என்ன பண்ணிக்க முடியும் அப்படின்றது முயற்சி பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு உதாரணத்துக்காக நான் வந்து சொல்கிறேன். நான் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே blouse வந்து ஸ்டிச்சிங் பண்ணி கொடுப்பேன். blouse, சுடிதார், நைட்டி அந்த மாதிரி வந்து பட்டுப்பாவாடை சட்டை இந்த மாதிரிலாம் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நான் வந்து ஒரு பத்து பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் தைச்சி கொடுத்துட்ருந்தேன். ஆனால் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே நான் என்ன பண்ணேன், குட்டியாக வீட்லேயே வந்து ஒரு சாரீ பிஸ்னஸ் வந்து பண்ணினேன். நானும் என்னோடய ஃப்ரெண்டும் வந்து சேர்ந்து அந்த பிஸ்னஸ் வந்து பண்ணினோம். அதனால் சில கஸ்டமர் வந்து எனக்கு வந்து அதிகமாக வந்து வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து பார்லர் கோர்ஸ் வந்து போய் அந்த பேசிக் கோர்ஸ் வந்து வந்து முடிச்சிருக்கேன். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நான் வெளியில் போய் மேக்கப்லாம் பண்ண மாட்டேன், எல்லாமே வீட்டில் தான் வந்து பண்ணுவேன். ஸோ வீட்டுக்கு சில கஸ்டமர் வந்து வருவாங்க, ரிலேஷன் வருவாங்க. அவங்களுக்கு வீட்லேயே வச்சுக்கிட்டு என்னால் என்ன பண்ண முடியுமோ, அதாவது பார்த்திங்கன்னா ஒரு குட்டி என்ன சொல்கிறது பொட்டிக் மாதிரி தான் வீட்லேயே வந்து சாரீ பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். என்கிட்டே எடுக்கிற சாரியை என்கிட்டேயே தைக்க கொடுப்பாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு ஏதோ மேரேஜ் கல்யாணம் அப்படின்னாலும் என்கிட்டயே மேக்கப்பும் போட்டுக்குவாங்க. இது எல்லாமே வீட்டை விட்டு வெளியில் போகாமலே நான் வந்து பண்ணிகிட்ருந்தேன். ஏன்னு கேட்டால் நமக்கு குழந்தைங்கள், குடும்பம் ரொம்ப முக்கியம். அதை விட்டுட்டு நம்மளால் வெளியில் போக முடியாது. ஒரு சிலர்னால கண்டிப்பாக வெளியில் போய் பண்ண முடியும். ஆனால் என்னால் வெளியில் போய் பண்ண முடியாத சூழ்நிலை. அதனால் நான் வீட்டில் இருந்துக்கிட்டு அதுக்குன்னு ஒரு ரூம் ஒதுக்கி அந்த ரூமில் தான் நான் இதெல்லாமே வந்து பண்ணிகிட்ருந்தேன். அப்போ சாரீ மட்டும் நான் பண்ணிகிட்ருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளில் நைட்டியும் எடுத்து பண்ண ஆரம்பித்தேன். நைட்டி மெட்டீரியல் எடுத்து அதையே நம்ம வந்து பாடி மெஷர்மெண்ட் எடுத்து ஸ்டிச்சிங் பண்ணி கொடுக்க ஆரம்பித்தோம். ரெடிமேடு நைட்டி போடுற காலத்தில் நம்ம வந்து ஸ்டிச்சுடு நைட்டி நம்ம கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அது வேறு லுக்கில் வந்து இருந்தது.
அதை மக்கள் வந்து என்ன பண்ணாங்க, எங்கள் ஊரில் இருக்கிறவங்க அதிகமாக அதை வந்து விரும்பி போட ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதன் மூலியமாகவும் சில கஸ்டமர் வந்து வர ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் என்னுடைய ஒர்க்கை நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதிகம் படுத்திக்கிட்டேன். நான் சொன்ன மாதிரி தான் டெய்லரிங்கும் வந்து பண்ணேன், பார்லரும் வந்து பண்ணேன். ஆனால் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே என்னால் பார்லர் வந்து தொடர்ந்து வந்து பண்ண முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு மேலே டெய்ல டெய்லரிங்லேயே எனக்கு வந்து அதிக நேரம் வந்து தேவைப்பட்டதுனால அதை அப்படியே வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்லர் ம இல்லாமல் நான் வந்து ஒன்லி டெய்லரிங் மட்டும் வந்து பண்ணிகிட்ருப்பேன். இப்போ டெய்லரிங் அப்படின்றதும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சாரீ பிஸ்னஸ் இருக்குது. சாரீ எடுக்கிறவங்க கண்டிப்பாக நம்மக்கிட்ட blouse கொடுத்துட்டு போவாங்க. அதுக்கப்புறம் சாரீ ஃபால்ஸ் வந்து நம்மக்கிட்ட கொடுப்பாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆரி ஒர்க் அந்த மாதிரியும் வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுக்கறதுனால நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு ப்ளவு அதாவது நான் blouse மட்டும்தான் தைச்சிட்ருப்பேன், சுடிதார் தான் தைப்பேன் அப்படின்றது இல்லாமல் நைட்டி தைப்பேன், சாரீ பிஸ்னஸ் வந்து பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாரீ ஃபால்ஸ் வந்து கொஞ்சம் எடுத்து வைக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் லைனிங் எடுத்து வச்சேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா என்ன எனக்கு என்ன தேவையோ, டெய்லரிங்க்கு என்ன தேவையோ அதை கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து வாங்கி வைக்க ஆரம்பித்தேன். எடுத்த உடனே அதிக அமௌண்ட்டை போட்டு வாங்கலை, கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் வந்து ஒவ்வொரு திங்ஸாக வந்து வாங்கி வைக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக கஸ்டமரும் வர ஆரம்பித்தாங்க. ஓகே, அப்போ எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கஸ்டமர் வர ஆரம்பித்தாங்க. நிறைய மெட்டீரியல் வந்து வாங்கி வச்சேன். blouse பீட் வந்து இருக்கும், லைனிங் வந்து இருக்கும், ஃபால்ஸ் இருக்கும், நைட்டி மெட்டீரியல் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் சுடிதார் மெட்டீரியல், சாரீ, இந்த மாதிரி சாரீலேயும் வந்து பார்த்திங்கன்னா காஸ்ட்லி சாரீ வரைக்குமே நான் வந்து சேல் பண்ணியிருக்கேன். அதனால் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு லேடி எங்கள் வீட்டுக்குள்ளே வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன தேவையோ அது எல்லாமே பார்லரில் இருந்து ஸ்டிச்சிங்லேருந்து எல்லாமே வந்து நான் கொடுத்துட்ருந்தேன். அதன் மூலிமா கஸ்டமர் வந்து நிறையா வர ஆரம்பிக்கும் போது எனக்கு வேலைகளும் வந்து ரொம்ப அதிகமாக ஆரம்பிச்சுது. இதெல்லாம் நான் ஆள் போட்டு ஸ்டார்டிங்லலாம் பார்க்கல. ஆள் இல்லாமல் நானும் என்னுடைய சிஸ்டரும் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. அதன் மூலிமா நான் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டைமிங் ரொம்ப வந்து கொஞ்சம் அதிகமாக ஒர்க்கு வர வர என்னாச்சு, டைம் பத்தலை. அப்போ டைம் பத்தலை அப்படின்னா அப்போ என்ன பண்ண முடியும் அப்படின்னா, ஏன்னா அன்றைக்கி குழந்தைங்கள்லாம் சின்ன வயசில் இருந்தாங்க, அவங்கள பார்க்கறது, அவங்களுக்கு ஹோம் ஒர்க் பண்ணுறது, ஸ்கூலில் கொண்டு போய் விடுறது, கூட்டிகிட்டு வர்றது, வெளியில் போகிறது வர்றது, அந்த மாதிரி வேலைகளும் எனக்கு கொஞ்சம் அதிகமாக வந்து இருந்தது. அந்த ஸ்டேஜ்லேயும் என்னுடைய ஒர்க்குக்கு ஏற்ற வேலைகளும் எனக்கு வந்து ரொம்ப அதிகமாக வந்து இருந்தது. இது ரெண்டையும் பேலன்ஸ் பண்ண முடியலை. அதுக்கப்புறம் தான் நான் ஒரு முடிவு பண்ணேன். ஓகே, இது ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னா டைமிங் வந்து பத்தலை. அப்போ டைமிங்கை வந்து அதிகம் பண்ணணும் அப்படின்னா வேறு வழியே இல்லை. எனக்கு குழந்தைங்க ஸ்கூல் போயிட்டு வீட்டுக்கு வர்ற வரைக்கும் தான், அந்த டைம் வரைக்கும் தான் எனக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா மணி ஒரு மூன்றரை வரைக்கும் தான் என்னுடைய வீட்டுக்கு கஸ்டமர் வருவாங்க போவாங்க. அதுக்கப்புறம் எந்த கஸ்டமரும் வந்து வீட்டுக்கு வரமாட்டாங்க. அது அவங்களுக்கே தெரியும் என்னுடைய கஸ்டமருக்கு. ஏன்னா நான் வந்து ஒரு டென்னில் இருந்து காலையில் பத்து மணியில் இருந்து ஈவினிங் ஒரு மூன்றரை வரைக்கும் மட்டும்தான் வந்து எங்கள் வீட்டுக்கு ஏதாவது கொடுக்க வர்றது, வாங்க வர்றது, அது எல்லாமே வந்து பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோடய குழந்தைங்களை பார்த்துக்கிறதே எனக்கு சரியாக வந்து போயிடும். இந்த மாதிரியே போயிட்டுருக்க ஒரு சூழ்நிலையில் நமக்கு நிறைய ஆர்டர்ஸ் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. போதுமான டைம் பத்தலை, தைச்சி கொடுக்கறதுக்கு ரொம்ப டைம் வந்து லேட் ஆகுது. அதுக்கப்புறம் சாரீ பிஸ்னஸ் பண்ணுறனால சாரீஸ் போய் எடுக்கணும். அதுக்கப்புறம் லைனிங் நிறைய நைட்டி வந்து நிறையா வந்து வாங்கி போட ஆரம்பித்தாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணும்போது டைமிங் வந்து பத்தலை அப்படின்றனால என்னோடய டைமிங்கை நான் எப்படி வந்து அதிகப்படுத்திக்கிட்டேன், ரெகுலராக இருக்கிற டைமிங்கில் இருந்து என்னோடய டைமிங் நான் வந்து எப்படி அதிகப்படுத்தினேன் அப்படின்னா, எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நைட் டைம் தான் கொஞ்சம் வந்து கிடச்சிது. ஏன்னா மற்ற டைம் எல்லாமே வந்து கஸ்டமர் வர போக, அதுக்கப்புறம் நான் என்னுடைய ஒர்க்கை வந்து பார்க்க, அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் நான் வந்து ஆஃப்லைன் கிளாஸும் வந்து எடுக்க ஆரம்பித்தேன். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஆஃப்லைன் கிளாஸ் வந்து கேட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நான் வீட்டிலேயே வந்து ஆஃப்லைன் கிளாஸ் வந்து எடுக்க ஆரம்பித்தேன். அப்போ இது எல்லாத்தையும் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு போதுமான டைம் வந்து இல்லாத மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் தான் நைட் டைமில் நான் வந்து என்னுடைய ஒர்க்கை வந்து கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன். குழந்தைங்களுக்கு வீட்டுக்கு தேவையானது எல்லாமே பண்ணி முடித்து குழந்தைங்கள்லாம் தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து மறுபடியும் இருக்கக்கூடிய என்னுடைய ஒர்க்கை வந்து நான் பண்ணுறது அப்படின்றது, அப்போ தான் நான் blouse கட்டிங் போடுறது, ஸ்டிச்சிங் பண்ணுறது, அப்படி இல்லைன்னா வந்து நைட்டி கட்டிங், இந்த மாதிரி எல்லாம் வந்து நான் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் காலையில் எவனா நைட்டு வந்து கட்டிங் பண்ணி வச்சிட்டோம்னா காலையில் தைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்போ என்னோடய டைமிங் என்ன ஆகும் அப்படின்னா, டெய்லியும் இதை நான் பண்ண ஆரம்பித்தேன். ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு டைம் பத்தலை. டைம் பத்தலை அப்படின்னா வேறு வழி இல்லை. டைம் பத்தலைன்னு சொல்லிட்டு சும்மா இல்லை, அதுக்கான நேரத்தை நான் வந்து எப்படி அதிகப்படுத்திக்க முடியுமோ அப்படியெல்லாம் நான் வந்து கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் போட்டு, அப்போல்லாம் கொஞ்சம் தூக்கம்லாம் நமக்கு இல்லாமல் தான் இருக்கும். ஆனால் அதுக்காக வந்து கவலைப்பட மாட்டேன். ஏன்னு கேட்டால் ஓகே நம்மளால் தூங்க முடியல அப்படின்றத விட இந்த டைமில் எத்தனையோ பேர் வந்து எவ்வளவோ நைட் ஷிஃப்ட் ஒர்க்லாம் வந்து பார்த்துட்ருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த சூழ்நிலையில் நம்மளும் இருக்கிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் அந்த வேலையை சந்தோஷமாக தான் வந்து செய்வேன். ஏன்னா நம்ம வந்து நைட்டு தூங்கலை, சில பேர் சொல்லுவாங்க அப்படிலாம் நைட்டெல்லாம் என்னால் முழிச்சு ஒரு வேலையும் செய்ய முடியாது, ஃபேமிலி முக்கியம், அதனால் குழந்தைங்களோட தான் நான் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. எனக்கும் ஃபேமிலி குழந்தைங்கள் ரொம்ப முக்கியம்தான். இருந்தாலும் அவங்கெல்லாம் தூங்க வச்சுட்டு தான் நான் வந்து நைட்டு வந்து என்னுடைய கட்டிங் ஒர்க்கை வந்து அதிகமாக பண்ண ஆரம்பித்தேன். அதை பண்ணி வைக்கும்போது தான் காலையில் என்னால் வந்து கொஞ்சம் ஸ்டிச்சிங் வந்து ஈஸியாக டக்குன்னு வந்து பண்ண முடியும். அப்போ நான் இதில் இருந்து உங்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, டைம் பத்தலைன்னு சொல்லி சொல்கிறவங்களுக்காக நான் சொல்கிற டிப்ஸ் என்ன அப்படின்னா, பகல் டைம் நமக்கு பத்தலை அப்படின்னா நைட் டைம் கொஞ்சம் நமக்கு இருக்குது, அந்த டைமை நம்ம கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிட்டால் போதும், நம்ம இன்னும் அடுத்த லெவலுக்கு வந்து வரலாம். எப்பயுமே நம்ம ஓகே இது பண்ணால் போதும் அப்படின்னு இருந்துட்டோம்னா அதோட மட்டும்தான் வந்து இருப்போம். இல்லை இது எனக்கு பத்தலை, நான் இன்னும் வேறு ஒன்றை நோக்கி நான் போயிட்டுருக்கேன் அப்படின்னா அது நமக்கு கிடைக்கிற வரைக்கும் நம்மளுடைய வேலைகளை நம்ம நிறுத்தக்கூடாது. அதுக்கான டைம் நம்மளை தேடி வரும்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிறத விட அந்த டைமை நோக்கி நம்ம ஓடிக்கிட்டு இருக்கலாம். அந்த மாதிரி ஓடுறதுக்கு எனக்கு ஏற்ற டைம் அப்படின்றது நைட் டைம் தான் கொஞ்சம் எனக்கு க அதிகமாக வந்து கிடைச்சிது. அந்த நைட் டைமை நான் வந்து யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். இந்த டே வரைக்கும் நான் அதை வந்து யூஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ எனக்கு வந்து நைட் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நான் நைட்டு வந்து படுக்க போகிற டைமிங் அப்படின்றது கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி ஆகும், ஒரு மணி ஆகும். இணைய வரைக்கும் இன்னும் அதுதான் நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன்.
இது இந்த லெவலுக்கு நான் வந்து பெரிய லெவல் இல்லை, ஒரு மினிமமான ஒரு லெவலுக்கு நான் வர்றதுக்கு மெயின் ரீசன் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ஹார்ட் ஒர்க். எதுக்காகவும் வருத்தப்படாமல் என்னோடய வேலைகளை நான் தொடர்ந்து வந்து பண்ணிக்கிட்டே இருந்தேன். எனக்கும் வெளியில் போகிறது வர்றது அந்த வேலைகளும் எனக்கு வந்து அதிகமாக வந்து இருக்கும். அதையும் நான் வந்து பேலன்ஸ் பண்ணணும், ஃபேமிலியை பார்க்கணும், எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி வரணும் அப்படின்னா எனக்கு கிடைச்சது ஒரே ஒரு டைம் நைட் டைம் தான். அந்த நைட் டைமை நான் இன்னைய வரைக்கும் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதன் மூலிமா வந்து என்னுடைய ஃபேமிலியை நான் இன்னும் கொஞ்சம் அடுத்த லெவலுக்கு வந்து என்னால் எடுத்துகிட்டு போக முடிஞ்சுது. இன்றைக்கி என்னோடய ஃபேமிலிக்கு என்ன தேவையோ அது எல்லாமே என்னால் தனி ஆளாக வந்து நின்று பண்ண முடியுது. என்னுடைய பொண்ணுக்கும் சரி, என்னோடய பையனுக்கும் சரி, நான் படிப்பு செலவுலேருந்து அனைத்துமே என்னால் வந்து பார்த்துக்க முடியுது அப்படின்னா அதுக்கு மெயின் ரீசன் அப்படின்றது இந்த தையல் தொழில் தான். அதனால் முயற்சி செய்யுங்க. தையல் தொழிலில் முடியாதது எதுவுமே கிடையாது, நிறையா முடியும். இப்போ ஒரு உதாரணமாக நான் வந்து சொல்கிறேன். ஒரு மரம், ஆனால் அந்த மரத்தில் எத்தனை கிளைகள் வந்து போகுது, அது மாதிரி தான் எனக்கு வந்து தையல் தொழில் அப்படின்றது ஒரு மரம் மாதிரி. அதில் நிறைய கிளைகள் இருக்கிற மாதிரி நான் அந்த தையல் தொழிலுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா பல பிஸ்னஸை வந்து கொண்டுட்டு வந்தேன். சாரீ பிஸ்னஸ்ன்னு சொல்லி ஒன்று ஆரம்பித்தேன், நைட்டி மெட்டீரியல் வந்து ஆரம்பித்தேன். அதுக்கப்புறமா லைனிங், ஃபால்ஸ் வைக்கிறது, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இதுவும் கொண்டு வரவும் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா அது வந்து அடுத்த கட்டத்துக்கு என்னை எடுத்துகிட்டு போச்சு. அதுக்கப்புறம் ஆஃப்லைன் கிளாஸ் வந்து எடுக்க ஆரம்பித்தேன். அதுவும் நல்ல லெவலில் வந்து போய்கிட்டு தான் இருந்தது. அதுக்கப்புறம் இன்னும் என்னை வந்து கொஞ்சம் பெரிய லெவலுக்கு வந்து எடுத்துகிட்டு போனது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, யூடியூப் சேனல் போட்டதுக்கப்புறம் எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ், சொல்லவே வார்த்தைகள் இல்லை, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து இருக்காங்க. நீங்கள் எல்லோரும் இருக்கீங்க. அதனால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த யூடியூப் சேனலில் நான் இப்போ உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னாலும் அதுக்கு காரணமும் நீங்கள் தான். என்கிட்ட நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அக்காம்பாங்க, தங்கச்சிம்பாங்க, போ என்னோடய பொண்ணு மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதெல்லாம் கேட்கும்போது ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்கும். யூடியூப் சேனல் போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு வருஷமாக நான் வந்து ரன் பண்ணிகிட்ருக்கேன். அப்போ இருக்கிற வேலைகளில் இன்னும் எனக்கு ஒரு அதிகமான வேலை அப்படின்றது வீடியோ எடுக்கிறது, எடிட் பண்ணுறது, அதுக்கு வாய்ஸ் ஓவர் பண்ணுறது, இந்த மாதிரி அதெல்லாமே வந்து இருக்கிற வேலைகளை இன்னும் ஜாஸ்தி பண்ணுற மாதிரி. ஒரு வீடியோ எடுக்கிறது அப்படின்றது ஒரு சாதாரண வேலையில், அதுவும் டெய்லரிங்கில் நம்ம கட்டிங் போடுறதா இருந்தாலும் சரி, ஸ்டிச்சிங் பண்ணுறதா இருந்தாலும் சரி, நம்ம சாதாரணமாக தைக்கும்போது டக்குன்னு அதை வந்து கட்டிங் பண்ணிடுவோம், டக்குன்னு தைச்சிருவோம். ஆனால் அது வீடியோக்காக வந்து பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு டைமிங் வந்து அதிகமாகும். ஏன்னு கேட்டால் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் தைக்க வேண்டிய, கட் பண்ண வேண்டிய ஒரு லைனிங் ப்ளவுஸை கிட்டத்தட்ட அரை மணி நேரமாக அதை வந்து கொஞ்சம் தெளிவாக சொல்லி கொடுத்து அதை கட்டிங் வந்து நான் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அதை ஸ்டிச்சிங் பண்ணும்போதும் அதே மாதிரி தான், கடகடன்னு தைக்கவும் முடியாது. அதை சொல்லி கொடுத்து உங்களுக்கு புரிகிற மாதிரி, புரிய வைக்கிற மாதிரி அதை சொல்லி கொடுத்து தைக்கும்போது எனக்கு டைமிங் கொஞ்சம் அதில் அதிகமாகும். அதனால் வீடியோ எடுக்கிறது அப்படின்னாவே வந்து எனக்கு கொஞ்சம் டைம் வந்து பத்தாது. அப்போவும் நான் வந்து பார்த்திங்கன்னா நைட் டைம் தான் வீடியோ வந்து எடுப்பேன். அந்த டைம் தான் எனக்கு போதுமான டைமாக வந்து இருக்கும். பகல் டைம் எல்லாமே என்னுடைய ஒர்க்கு வந்து பார்க்குறதுக்கு சரியாக போகும். அப்புறம் இந்த யூடியூப் சேனல் போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ், நிறையா சொல்லவே வார்த்தைகளில் அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் வந்து இருக்காங்க. அதுக்கப்புறமா நம்ம ஆன்லைன் கிளாஸ் அப்படின்றத இந்த கொரோனாக்கு அப்புறம் வந்து கொண்டுகிட்டு வந்தோம்.
அதில் இருந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஏகப்பட்ட ஃப்ரெண்ட், அதாவது நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து சப்ஸ்கிரைபராக வந்து இருக்காங்க. நான் யார் கூடயும் பெருசாக பேசினது இல்லை. ஆனால் ஆன்லைன் கிளாஸ் அப்படின்றது ஒன்று நான் கொண்டு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேரோட பேசுகிறேன். வீட்டில் இருந்து நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நான் என்னுடைய அனுபவங்களை உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன்ல, அது எல்லாமே வந்து முழுக்க முழுக்க அனுபவங்கள் மட்டுமே. நான் பேசுகிற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் என்னுடைய அனுபவங்கள் மட்டுமே. இப்போ ஆன்லைன் கிளாஸ் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ், நம்மூர் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் இல்லாமல் ஃபாரினர் ஃப்ரெண்ட்ஸும் வந்து நிறையவே வந்து இருக்காங்க. இலங்கை தமிழ் நிறைய வந்து இருக்காங்க. அவங்க பேசுகிற தமிழ் கேட்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வரும்போது என்னாகும், டைம் போகிறதே தெரியல. எப்படி டைம் போகுது அப்படின்றதும் தெரியல. சொல்லப்போனால் முன்னை விட இப்போ இன்னும் எனக்கு டைம் வந்து பத்த மாட்டேங்குது. அதுக்கப்புறம் ஆன்லைன் கிளாஸ் சேர்ந்ததுக்கப்புறம் நிறைய பேரோட பேசும்போது இன்னும் என்னென்ன எல்லாரும் சொல்கிறாங்க அதெல்லாம் கேட்கும்போது எனக்கே நிறைய அனுபவங்களை வந்து கற்றுக் கொடுக்குறாங்க. நான் இத்தனை டைம் கிளாஸ் போனேன், அங்கே இப்படி சொல்லிக் கொடுத்தாங்க, அப்படி சொல்லிக் கொடுத்தாங்க, அப்புறம் ஒவ்வொருத்தரும் கேட்குற டவுட்டு, இதையெல்லாம் சொல்லிக் கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இன்னுமே வந்து ரொம்ப ஜாலியாக வந்து இருந்தது. ஜாலியாக மட்டும் இல்லை, நம்ம அதை கரெக்டாக கொண்டுக்கிட்டு போகணும். அதே டைம் என்னோடய ஆஃப்லைன் கிளாஸ் வந்து பார்க்கணும், என்னோடய டெய்லரிங்கை வந்து பார்க்கணும், வெளியில் போகிறது வர்றது பார்க்கணும், எல்லாத்தையுமே நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி டெய்லரிங் அப்படின்ற ஒரு தொழிலில் இருந்து பல கிளைகள் கிளைகள் மாதிரி ஒவ்வொன்றா எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே வந்தேன். அப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு சம்பளம் வந்து வந்துகிட்டே இருக்கும். இது மட்டும்தான் அப்படின்றது வந்து இல்லாமல் ஒவ்வொன்றும் எனக்கு ஒவ்வொன்று ஒவ்வொரு அனுபவங்களையும் கற்றுக் கொடுத்தது. அது கூடவே வந்து பணமும் வந்தது, அனுபவமும் வந்தது. இதையெல்லாம் சேர்த்து வச்சு இன்றைக்கி நான் வந்து ஒரு பொறுமையாக இருந்து ஒரு டெய்லரிங் கிளாஸ் வந்து சொல்லிக் கொடுக்குறேன். சில பேர் சொல்லுவாங்க, மேம் நீங்கள் ரொம்ப பொறுமையாக சொல்கிறீங்க அப்படின்னு. பொறுமைக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய தொழிலை நான் வந்து ரொம்ப வந்து ரசித்து வந்து பண்ணிகிட்ருக்கேன். தெரியாததை நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல கண்டிப்பாக வந்து பொறுமை வந்து தேவை. அந்த பொறுமையை கைப்பிடிக்கும் போது தான் நம்ம வந்து நம்மளுடைய ஸ்டூடெண்ட்டுக்கு நல்லா வந்து சொல்லிக் கொடுக்க முடியும். நமக்கு மட்டும் தெரிஞ்சால் போதும்னு இல்லாமல் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்றது தான். சும்மா ஒன்றும் சொல்லித்தரல, பணம் வாங்கிட்டு தான் சொல்லித்தரேன். ஏன்னா சும்மா வர்ற எதுவுமே வந்து நிலைக்காது. அதுக்கான பேமெண்ட்டு எனக்கு எவ்வளோ தேவையோ அது நான் சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஏற்ற பேமெண்ட் அந்த மாதிரி வந்து நான் வாங்கி ஆன்லைன் கிளாஸ் அப்படின்றதும் ஒன்று எடுத்துகிட்ருக்கேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து இருக்காங்க. இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு குரூப்புக்கு மேலே வந்து இருக்காங்க. நிறைய ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர்த்துக்கு நான் வந்து ஆன்லைன் கிளாஸ் வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி முடியாது அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க என்னுடைய ஸ்பீச் கேட்டுட்டு உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு அனுபவம் இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே கண்டிப்பாக நிறையா பண்ண முடியும். நான் சொன்ன மாதிரி ஒரு பிஸ்னஸ் வந்து பார்க்கல, நாலு பிஸ்னஸ் வந்து பார்த்தேன். நாலு பிஸ்னஸ் மூலியமாகவும் நான் வந்து சம்பாதிக்க ஆரம்பித்தேன். அப்போ எனக்கு நாலு பிஸ்னஸும் நாலு வகையான சம்பளத்தை கொடுக்கும்போது அதை ஒன்றா சேர்த்தி பார்க்கும்போது அது ஒரு பெரிய அமௌண்ட்டாக என் கைக்கு வந்து இருந்தது. அதை வச்சு நான் என் ஃபேமிலியை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து என்னால் வந்து ரன் பண்ணிக்கிட்டு வர முடிஞ்சுது. இன்றைக்கி நான் இன்னும் நல்லாவே வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கெல்லாம் மெயின் ரீசன் அப்படின்றது இந்த தையல் அப்படின்ற இந்த ஒரு தையல் மிஷினை வச்சுக்கிட்டு தான் நான் இந்த அளவுக்கு என்னை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து செதுக்கிட்டு வந்துட்டுருக்கேன். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்டூடெண்ட் வந்து இருக்காங்க, நிறைய ஆன்லைன் கிளாஸ் ஸ்டூடெண்ட் இருக்காங்க, ஆஃப்லைன் கிளாஸ் ஸ்டூடெண்ட் இருக்காங்க. இவங்க எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கறதுக்கு எனக்கு போதுமான டைம் வந்து பத்தலை. அதுதான் உண்மை. டைம் பத்தலை டைம் பத்தலை அப்படின்றது தான் ஒரு பெரிய இதாக இருக்குது. ஆனால் அப்பையும் நான் அதை விடாமல் தொடர்ந்து வந்து பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கான டைம் அப்படின்றது பகல் டைமில் எந்தெந்த டைமை எந்தெந்த வேலைகளுக்கு கரெக்டாக ஒதுக்க முடியுமோ அது மாதிரி வந்து ஒதுக்கிட்டு, மீதி இருக்கக்கூடிய நைட் டைமில் என்ன வேலை செய்ய முடியுமோ அந்த வேலையை நைட் டைமில் வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி பண்ணும்போது எனக்கு வந்து என்னுடைய டைமிங்கை கரெக்டாக வந்து கொண்டு போயிட்டுருக்க முடியும். இதில் எனக்கு ஃப்ரீ டைம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பெருசாக ஒன்றுமே இல்லை. நானாக ரெஸ்ட் எடுத்து ரெண்டு நாளைக்கு இன்றைக்கி நம்ம எந்த வேலையும் செய்யக்கூடாது அப்படின்னு ரெஸ்ட் எடுத்தால் மட்டும்தான் எனக்கு ஃப்ரீ டைமே தவிர மற்ற டைம் எனக்கு கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.